எளிய ஓர் திருகு ஏதோ பார்க்க பெருசா பயமா எல்லாம் கிடக்கு, என்னால செய்ய இயலுமா?
அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. யார் நினைச்சாலும் என்னவும் செய்ய முடியும். அதுக்கு சரியான பயிற்சியும் உங்களோட மனசும் அதுக்கு இடம் கொடுக்க வேணும். ஆர்வமும் முயற்சியும் தான் முக்கியம். சரி, இந்த விஷயத்துக்கு வருவோம். இது ஒரு இதில் தான் நீங்கள் முதலாவதாக ஒரு மிஷினரி ஒன்று உருவாக்கி பார்க்க போகிறீங்க.
மெஷினியா? வீட்டு எப்படி நான் மெஷின் உருவாக்க இயலும்?
சின்ன சாமான் தான். உங்களோட வீட்டை பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் இருக்கும் தானே?
ம்
ஓகே, கார்ட்போர்ட் மட்டையில் இருக்கும் தானே?
ம்
கொஞ்சம் தடிப்பான மட்டைகளாக இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். அதை விட எங்களுக்கு ஒரு டியூப் மாதிரி ஒன்று தேவை. அதுக்கு நீங்கள் பேப்பர் தடிப்பான தாளை உருட்டியும் எடுத்துக்கொள்ளலாம். சாதாரணமாக கத்திரிக்கோள்கள், கம்முகள் அதுகள் தேவைப்படும். மற்றது இங்கே கடதாசி கூழாங்கற்கள் என்று ஒன்று சொல்லியிருக்கிறோம். அப்படின்னா என்னென்னா கடதாசியை சின்னதாக பிச்சுட்டு உருண்டையாக போடுறது தான். அதை வைக்கிறதுக்கு ஒரு தட்டு, அவ்வளோதான்.
என்னக்கா நீங்கள் மெஷின்னு சொல்கிறீங்களா? ஆனால் பார்த்தா சும்மா போ போத்தில் கார்ட்போர்டுன்னு சிம்பிளாக சொல்கிறீங்க. இதை வச்சு எப்படி அக்கா மெஷின் செய்கிறது?
ஓகே, இதில் இருக்கிற விஷயம் என்னென்னா, முதலாவது நான் சொன்ன மாதிரி அந்த உருளையை ரெடி பண்ணணும்.
ம்
ரெடி பண்ணிவிட்டு இதில் பா காட்டியிருக்கு பாருங்கள், இந்த வட்டம் வட்டமாக எல்லாம் வெட்டி அதை சரியாக ஒரு வட்டம் வந்து அதோட தொடர்ச்சியாக அடுத்தது வார மாதிரி ரவுண்டாக கிட்டத்தட்ட நீங்கள் அதில் ஒட்டிக்கொள்ள வேணும்.
ம்
அதுக்கு உங்களோட டைம் எடுத்துக்கொண்டு வடிவாக ஒட்டினா தான் இறுதியில் உங்களுக்கு சரியான அமைப்பை பெற முடியும்.
பொறுமையாக செய்யணும்னு சொல்கிறீங்க.
நிச்சயம் பொறுமை எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியம்.
சரி அக்கா, அப்போ அதெல்லாம் முட்டிட்டு என்ன செய்கிறது?
ஓகே, நான் ஏற்கனவே சொன்னேன் தானே கடதாசி கூழாங்கற்கள் இருக்கும்னு சொல்லி.
ம்
அதை இப்போ என்ன இங்கே நடக்க போகுதுன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் அந்த பொட்டிலோடு சேர்ந்து அந்த குழாயை ஃபிக்ஸ் பண்ணி அந்த ரவுண்ட் ரவுண்ட் இருக்க போகுது. அதை நீங்கள் இங்கேருந்து திருப்ப திருப்ப உங்களோட கூழாங்கற்கள் ஆட்டோமேட்டிக்காக மேலே வரப்போகுது. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, கீழே இருக்கிற கூழாங்கற்கள் மேலே வரப்போகுது.
கீழே இருந்து மேலேயா அக்கா? அப்போ மேலேருந்து போட்டால் கீழே வர்றதை நாங்கள் பா பரிசோதிக்க தேவையில்லையோ?
இல்லை இல்லை இல்லை, அது வந்து சர்க்கஸ் விளையாட்டு தான் அது. அது இல்லை இங்கே இருக்கிற விஷயம். இதோட கன்செப்ட் என்னென்னு சொல்லி சொன்னால், எங்களோட ஊர்களில் யோசிச்சு பாருங்க, அந்த காலங்கள்ல எல்லாம் தண்ணி எல்லாம் கிணறு வழியாக அப்படித்தான் இருந்திருக்க போகுது.
ம்
அப்போ அங்கே இருக்கிற கீழே இருக்கிற தண்ணியை மேலே கொண்டு வரணும் இல்லையா?
ம்
அப்போ எந்த ஈஸியாக கொண்டு வரலாம்ன்றதுக்கு யோசிக்கப்பட்ட ஒரு சிஸ்டம் தான் நீங்கள் செய்து பார்க்க போகிற இந்த விஷயம்.
என்னக்கா சொல்கிறீங்க? கீழே இருக்கிற சாமான் இப்படி மேலே வரும் அக்கா? மேலே இருந்து போட்டால் கீழே வரும். சரி, இது என்ன நம்புற மாதிரியா இருக்கு?
மேலே இருந்து போட்டால் கீழே வரும்னு சொன்னது ஐசக் நியூட்டன் தானே. அதே மாதிரி கீழே இருந்து இந்த தண்ணிகளை வெளியேற்றலாம்ன்றதை கண்டுபிடிச்சது Archimedes.
ம் ஆர்கிமிடிஸா? அவர் தானே அந்த யுரேக்காவை கண்டுபிடிச்சவர்.
அவரே தான் அவற்றை மன்னர் காலத்தில் கப்பல்கள் எல்லாம் தண்ணிக்குள்ளே மூழ்குது, தண்ணி வந்து மழை தண்ணி எல்லாம் தேங்கி மூழ்குதுன்னு சொன்னால் அந்த கப்பலில் இருக்கிற தண்ணிகளை என்ன வெளியேற்றலாம்ன்றதுக்காக தான் இப்படி ஒரு சிஸ்டத்தை அவர் கண்டுபிடிச்சிருப்பேன்.
ம்
எங்களோட சிம்பிள் வேல இங்கே சுத்த சுத்த தண்ணி கண்டினியூஸாக பைப் பேக் மாதிரி அந்த ஒவ்வொரு வட்டங்களும் செயற்பட்டு மேலே வர்றது தான்.
பரவாயில்லையேக்கா, சயின்ஸோடு சேர்த்து கதைகளும் எங்களுக்கு சொல்லித்தாரீங்க. நல்
கதையோடு சேர்ந்து சுவாரஸ்யமாக அந்த புத்தகம் இருக்கும்.
நல்ல இன்ட்ரெஸ்டான புக்காக தான் இருக்குது. கட்டாயம் நானும் இதை வீட்டை செய்து பார்க்குறேன்.
ஏன் தாராளமாக செஞ்சு பார்த்துட்டு ஏதாச்சும் டவுட்டுன்னு சொல்லி சொன்னால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இந்த புத்தகத்தில் இருக்குது. இந்த புத்தகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் W W dot Yarl I T hub dot org slash P B என்ற வெப்சைட்டுகளால் நீங்கள் இந்த புத்தகங்களை பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இதை செய்து முடிக்கிறார்களுக்கு பெருமதிமிக்க பரிசில்களும் காத்திருக்குது.